மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு Singapore இல் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி ஈவெண்ட்டு Singapore இல். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காட்டதுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் உங்களுக்கு எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நீங்கள்லாம் கொழக்கட்டை சாப்பிட்டு நிம்மதியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மார்க்கெட்டும் கிடையாது, ஆனால் குளோபல் மார்க்கெட் உண்டு. ஸோ குளோபல் மார்க்கெட்டில் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வரிசையாக இன்றைக்கி என்னெல்லாம் செய்திகள் இருக்குங்கிறதையும் பார்ப்போம். ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டு வந்து தங்கம் விலை திரும்பி அங்கேயே ஸ்டேபிளாக இருக்குது, கொஞ்சம் ஏறி இருக்குது. 9390 கிட்ட போயிடுச்சு. ஸோ இந்த டைட் ரேஞ்சில் இருக்குது. ரூபா 87.72. மற்ற ஊருக்கு அகேன்ஸ்டாலாம் வந்து டாலர் விழுந்தாலும் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக டாலர் ஏறிட்டுருக்கு. இதுதான் செய்தி. அங்கே வந்து ட்ரம்ப்புக்கும் பவலுக்கும் குஸ்தி. அதாவது குக்கு மேடம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, லாயர்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, லா சூட்லாம் போட்டாச்சு, என்ன உன்னால் வேலையை விட்டு தூக்க முடியாது, கோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இதனால் அமெரிக்காவில் பாண்ட் ஈல்ட்ஸ் ஏறும் அப்படிங்கிற பயம் இருக்குது. டேரிஃப்னால் கோல்ட்மன் சாக்ஸ் சொல்கிறாங்க டிசம்பருக்குள்ளே 0.8% இன்ஃப்ளேஷன் ஏறும்னு. ஒரு பக்கம் இன்ஃப்ளேஷன் ஏறும், லேபர் மார்க்கெட்டில் சம்பளம் ஏறும், வால்யூம் பிஸ்னஸ் குறையும். ஸோ ஒரு மாதிரி ஆல்ரெடி 0.3% தான் க்ரோத் இருந்தது. ரெண்டு சில ஒரு மாதம் ஒரு குவார்ட்டரில் ஸ்லைட்டாக ஒரு டிப் இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது அமெரிக்கா லோ ஆர் ஜீரோ க்ரோத்தும் ஹை இன்ஃப்ளேஷன் ட்ராப்பில் மாட்டும். இதை அவங்க சொல்கிறதுக்கு 6 மாதம் ஆக்குவாங்க. பட் இதை பேர் வந்து ஸ்டாக்ஃப்ளேஷன்பாங்க. இன்ஃப்ளேஷன் டிசம்பரில் அவங்க சொன்ன மாதிரி 0.8% போச்சுன்னா கோர் இன்ஃப்ளேஷன் நியர்லி 4 இருக்கும். டார்கெட் 2% இப்போதைக்கு 3% கிட்ட இருக்குது. ஸோ டார்கெட்டுக்கு டபுளாக இருக்கும் இன்ஃப்ளேஷன். அவங்க கோல்ட்மேன் சாக்ஸ் சொன்னது கரெக்டாக இருந்தால். அண்டு இதுவும் ஏறும். எது எக்கானமிக் க்ரோத்தும் ஸ்லோ ஆகும். இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா ஜெரோம் போல் போகிறதுக்குள்ளே ரிசெஷன் வந்துடும். ஒரு சைடில் ரிசெஷன், ஒரு சைடில் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு இருந்ததுன்னா உலகம் எல்லாம் ரொம்ப கட்டத்தில் இருக்கும்.
இன்றைக்கி மார்க்கெட் வந்து நைட்டு பேட்டட் பிரெத்தோட ரிசல்ட்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என்விடியாவோட ரிசல்ட்ஸ் $185 கிட்ட இருக்கிற என்விடியா 200 தாண்டி 240க்கு போகுமா அப்படிங்கிற ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங். ரிசல்ட் எப்படி வந்தாலும் அதை கொஞ்சம் ஏற்ற பார்ப்பாங்க, அன்லஸ் ஹைலி டிசப்பாயிண்டிங் ரிசல்ட்ஸ் வந்தால். ஸோ இந்த உலகமே வந்து பேட்டட் பிரெத்தோட என்விடியாவோட ரிசல்ட்ஸுக்கு காத்துட்ருக்கு. இன்றைக்கி கார்த்தால ஏஷியன் மார்க்கெட்ஸ் ஃபஸ்ட்டு திங் நெகட்டிவாக இருந்தது. இதுதான் இன்றைக்கி டெவலப்மெண்ட்டு குளோபலி. இந்தியாவில் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்தியாவில் ஏவனுக்கு ஒரு ப்ராப்ளம். இப்போ சில பேர் ஏவனுக்கும் பெரியப்பாக்கும் ஏதோ ஒரு முட்பேடு வந்துருச்சோ அப்படிங்கிறாங்க, லேசாக முட்டிக்கிச்சோ அப்படின்னு நினைக்கிறாங்க. தம்பியை தூக்கி ஜெயிலில் வைப்பேங்கிறாரு. 10 வருஷம் தம்பி ஃபைலை திறக்காமல் இருந்தவர் தம்பி ஃபைலை திறந்து இடி கூப்பிட்டாங்க. சரி, அது தம்பி தானே அப்படின்னு விட்டு வச்சுருந்தோம். நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் யாரோ 2 ஜேர்னலிஸ்ட் போர்ட்டலில் கேஸ் மேலே ஆர்டர் வந்துருச்சு. Vantara அப்படின்னு ஒரு ப்ரைவேட் ஜூ வச்சுருந்தார் ஒரு பையன், செல்ல பிள்ளை. இப்போ தான் கல்யாணம் பண்ணி வச்சார் அந்த பிள்ளைக்கு. அந்த கேஸில் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமில் யார் இருப்பாங்கன்னு பெரியப்பா தான் சொல்லுவார். அதனால் பெரியப்பாக்கும் அவருக்கும் ஒரு சின்ன அரசல் புரசல் இருக்குமோ அப்படின்னு மார்க்கெட்டில் பேசிக்கிறாங்க, பல பேர் பேசிக்கிறாங்க. பட் ஏதோ இருக்குது, ஏதோ நடந்துகிட்ருக்கு பின்னாடி அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ட்ரம்ப் இதெல்லாம் பண்ணுறச்ச ட்ரம்ப்பை போய் கத்தரில் பார்த்து ஏவன் வந்து கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணார். இன் ப்ரீ இனாக்ரேஷன்லையும் கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணார். அப்புறம் இப்போ கத்தர்லேயும் கட்டுப்பிடி வைத்தியம் பண்ணார். அதனால் பெரியப்பாக்கு ஏதோ சந்தேகம் வந்துருச்சோ அப்படின்னு மார்க்கெட்டில் பேசிக்கிறாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பிரேக்கிங் நியூஸு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அடுத்தது குஜராத்தில் ஒரு விட்டாரா அப்படின்னு விட்டாராவோட எலக்ட்ரிக் வெர்ஷனை மாருதி லான்ச் பண்ணியிருக்கு. இது டொயோட்டாவோட சேர்ந்து பண்ண வெஞ்சர். 17லேருந்து 22 லட்ச ரூபா வண்டி, நாங்கள் 500 கிலோமீட்டர் இந்த வண்டி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ டொயோட்டா இதை வந்து லான்ச் பண்ணுவான்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். டொயோட்டா என்ன சொல்கிறான்னா, 2030க்குள்ளே எங்கள்கிட்ட ஐசி இன்ஜினே இருக்காது, எல்லாமே இ வெஹிக்கிள் இல்லாட்டா ஹைப்ரிட்டாக இருக்கும், ஹைப்ரிட் 80% மார்க்கெட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் ட்ரீம் 11 வெளில போகிற டீலில் டொயோட்டா வந்து இந்தியன் டீமை ஸ்பான்சர் பண்ணாலும் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மெதுவாக போவா கன்ஸ்ட்ரக்டர் மாதிரி டொயோட்டா அவங்க இப்போ இந்தியாவில் அவங்களோட பொசிஷனை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க. ஸோ இது வந்து டொயோட்டா மாருதி இவிட்டாரா நியூஸு.
ஆர்சி பார்கவா என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் செல் மேனுஃபேக்சரிங் இல்லாததுனால இவி வெஹிக்கிள் அடாப்ஷன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. நீங்கள் செல் வெஹிக்கிள் கொண்டு வந்து செல் மேனுஃபேக்சரிங் இந்தியாவில் கொண்டு வந்தீங்கன்னா இதில் வந்து மேனுஃபேக்சரிங்கு ஈஸியாக இருக்கும்னு. இங்கே 10 லட்ச ரூபா காரே விற்க மாட்டேங்குது, வெறும் 50 லட்ச ரூபா கார் தான் விற்குது. அதனால் 17லேருந்து 22 லட்சம் கார் விற்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அதுவும் இந்த ஜிஎஸ்டி குறைச்சா எல்லாரும் ஐசி இன்ஜின் வண்டி வாங்குவாங்களே தவிர இதை வாங்குவாங்களா எலக்ட்ரிக் வெஹிக்கிளை அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது மார்க்கெட்டில். அதனால் மாருதி என்ன போகிறதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வேதாந்தாவோட டிமர்ஜர் பிளான் ரொம்ப நாளைக்கு சொல்லிட்டு இருந்தார். அந்த டிமர்ஜர் பிளானில் ஒரு சொல்ப ப்ராப்ளம். ஏன்னா கார்மெண்ட்டு ஒத்துக்க மாட்டேங்கிறான். கார்மெண்ட் வந்து ஹிந்துஸ்தான் ஜிங்க்லேயும் பால்கோலையும் பெரிய ஓனர். கார்மெண்ட்டு நினச்சாதான் இது கோத்ரூ ஆகும். கார்மெண்ட் வந்து இதெல்லாம் முடியாதுங்க, இதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது, நீங்கள் ஆசைப்படுறது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தெரில. வேதாந்தாவால் இப்போதைக்கு அந்த ஸ்பிளிட்டை பண்ண முடியுமான்னா பண்ண முடியாது. ராகேஷ் கேங்வால்ங்கிறவர் ராகுல் பாட்டியாவோட பார்ட்னர்ஷிப்போட இண்டிகோ ஆரம்பித்தார். அவருக்கும் இவருக்கும் முட்டிக்கிச்சு. அதனால் இவர் ஷேரை மெதுவாக விற்க ஆரம்பித்தார். கொஞ்சம் கொஞ்சமாக விற்றவர் இப்போ இன்றைக்கும் கொஞ்சம் ஷேரை விற்று $800 மில்லியன் நாட்டுக்கு வெளில எடுத்துன்னு போயிட்டார். அவரோட டோட்டல் ஷேர் வந்து 5% கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அமெரிக்காவில் அவர் இன்னொரு ஏர்லைனில் சிஇஓவாக பிக் பாஸாக இருக்கிறார். இந்த சமயத்தில் இண்டிகோ வந்து நிஃப்டி 50யில் என்ட்ரி கொடுக்குது. ஸோ ஹீரோ மோட்டார் கார்ப்பும் இண்டஸ்இன் பேங்க்கும் வெளில போகுது. இதுதான் செய்தி. நேற்று ஃபார்மா கம்பெனிலாம் 4% விழுந்தது. இதில் நாட்கோவும் விழுந்தது 1%. டாக்டர் ரெட்டி 4% விழுந்தது. சன் ஃபார்மாவும் 4% விழுந்தது. எதனாலடா விழுந்தது அப்படின்னு பார்த்தா செய்தி என்னென்னா, பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் ஒன்று கிளப்பி விட்ருக்கிறான். ட்ரம்ப்பு வந்து ஃபார்மா ப்ரைஸ் எல்லாம் குறைப்பார், மருந்து விலையெல்லாம் குறைப்பார், அதே சமயத்தில் டியூட்டியும் போடுவாருன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக விலையை குறைச்சாங்கன்னா இவங்களுக்கு தான் நல்லது. ஏன்னா இவங்க ஜெனரிக் ட்ரக்ஸை சீப்பாக பண்ணிவிடுவாங்க. ஆனால் டேரிஃப் போட்டால் டிஸ்அட்வான்டேஜ். இது வரைக்கும் டேரிஃப் போடலை. ட்ரம்ப்புக்கும் பெரியப்பாக்கும் நடந்த குஸ்தியில் ட்ரம்ப் 50% டேரிஃப் இந்தியாவுக்குங்கிறத சொல்லிட்டாரு. இன் ப்ராக்டிஸ் அது 52% வரும். ஏன்னா 25% போட்டு அதுக்கு மேலே ஒரு 25% போடுறதுனால 52% வரும். இன்னிலேருந்து வரும். 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி நல்ல நாள், அதனால் 52% டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது இப்போதைக்கு ஃபார்மா அஃபெக்ட் பண்ணாட்டாலும் ஆட்டோ காம்பனண்ட் இண்டஸ்ட்ரியும் ஆட்டோ இண்டஸ்ட்ரியும் அஃபெக்ட் பண்ணும்.
தமிழ்நாட்டில் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியும் அஃபெக்ட் பண்ணும். சூரத்தில் இருக்கிற டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியும் பெருசாக அஃபெக்ட் ஆகும். இந்தியாவோட ஸ்மால் மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கெலாம் பலத்த அடி. ஏன்னா அமெரிக்கா தான் only country where we had substantial trade surplus. அந்த ட்ரேட் சர்ப்ளஸ் போயிடும். இப்போ புதுசாக நம்ம சைனாவை கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணுறதுனால சைனாலேருந்து இன்னும் பொருட்கள் வரும். இதனால் ஸ்மால் அண்ட் மீடியம் இண்டஸ்ட்ரி பெருசாக அடிபடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது டிசிஎஸ் பற்றி நியூஸு. 3 நியூஸ் இருக்குது டிசிஎஸில். முதல் நியூஸு, மெட்ராஸில் மற்ற வெளியில் இருக்கிற ஐடி ஸ்டாஃப்லாம் ஒரு யூனியன் பண்ணி சேப்பு கொடி பிடிச்சிட்ருக்காங்க டிசிஎஸ் வாசலில். இது எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. பிஸ்னஸ் இருந்தால் தான் கொடுக்க முடியும். பிஸ்னஸ் இறங்கிடுச்சு. பெஞ்சில் இருக்கிற ஆளை வந்து 3 மாத சம்பளத்தோடு கொடுக்குறாங்க. நீ ஆள் அனுப்பக்கூடாதுன்னு நீ எப்படி சொல்ல முடியும்? இது ஏன் டிசிஎஸ்ல மட்டும் கொடி பிடிக்கிறீங்க? எல்லா இடத்துலையும் லே ஆஃப் இருக்குது. நீங்கள் கொடி பிடிச்சதுனால ஒன்றும் நடக்காது. இது ஃபேக்ட்ரி இல்லை, இது சர்வீஸ் இண்டஸ்ட்ரி. ஸோ இதில் ஒரு சைடு போயிட்டுருக்கு. இன்னொரு சைடில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கும் அதோட சர்வீசஸுக்கும் Amit Kapur அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஒரு செப்பரேட் டிவிஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம், டிசிஎஸ் வந்து இந்த கோவிட் பேண்டமிக்கில் நிறைய ஸ்பேஸ் எல்லாம் வெக்கேட் பண்ணிடுச்சு. இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சவங்க டிசிஎஸில் ஒர்க் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உட்காரத்துக்கு கூட இடம் இல்லை, அதனால் நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு. அது மாதிரி ப்ராப்ளமெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு இந்த சைடில் 12,000 பேரை கழட்டி விட்ட சமயத்தில் பெங்களூரில் 1.54 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட்டை டிசிஎஸ் லீஸுக்கு எடுத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு இன்னும் ட்ரான்ஸ்ஃபர் வரும். அவங்களும் பெங்களூர் போகிறதுக்கு ரெடியா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அந்த ஏரியாவில் டீ கடை, காஃபி கடையெல்லாம் நல்லா ஓடும். அந்த ஏரியாவில் ரெண்ட்டு இப்போ குப்புன்னு ஏறும். இது அந்த ஆளுங்களுக்கு அடித்த மச்சம். விஐபியோட சூட்கேஸ் கம்பெனியை திலீப் பரிமல் அண்ட் ஃபேமிலிங்கிறவங்க விற்றுருக்காங்க. அதை ஒரு கிளட்ச் ஆஃப் ஈக்விட்டி ஃபண்ட்ஸு வாங்கியிருக்காங்க. அதுக்கு அப்ரூவல் கிடச்சிடுச்சு. இப்போ 26% ஓப்பன் ஆஃபரும் ட்ரிகர் ஆகும். ஸோ இதுதான் இன்னித்து மெயின் நியூஸு. டிசிஎஸோட யூனியனில் என்ன செய்தின்னா, யூனியன் 40,000 பேருக்கு மேலே வேலையை விட்டு தூக்கிட்டாங்கங்கிறாங்க. டிசிஎஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 12,000 தாங்கிறது. எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது. ஆக மொத்தம் இந்தியாவில் IT industry பெரும் ப்ரெஷரில் இருக்குது.
இதில் வேறு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து வருஷம் வருஷம் வரவங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இன்ஜினியரிங் படித்து வெளில வரவங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ இது ஓவராலாக ப்ரெஷர் சூப்பராக இருக்குது மார்க்கெட்டில். எஸ்என் சுப்ரமணியம் எல்என்டியோட ஹெட் என்ன சொல்கிறாருன்னா, கல்ஃபில் எங்கள் ஆர்டர் பொசிஷன்லாம் நல்லா இருக்குது, இந்தியாவிலேருந்து ப்ரைவேட் செக்டர் ஆர்டர்லாம் எங்கள்கிட்ட நிறைய வந்திருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டு நாளைக்கு அடிபடும், ரூபா ப்ரெஷரில் இருக்கும். அன்லஸ் என்விடியா பிளாக் பஸ்டர் ரிசல்ட் கொடுத்து மார்க்கெட் தூக்கலைன்னா நாளைக்கு திரும்பி மார்க்கெட் வீக்காக இருக்கும். கடைசி க்ளோசிங் வந்து 24,500 ஆவரேஜ் பண்ணி, ஸோ நாளைக்கு திரும்பி இறங்குதா ஏறுதான்னு பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் 24,500 டெஸ்ட் பண்ணிவிடும், கீழே போகும். நாளைக்கே ஆகுமான்னு தெரியாது, கம்மிங் டேஸில் ஆகும். இதுதான் மார்க்கெட்டின் செய்தி இன்றைக்கி. இந்த நிறைய இப்போ குழந்தைங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் படம் 6லேருந்து 17 வயசுக்கு, அதுக்கு first in class drug doctor Reddy ready பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்தியாவில் அப்ரூவல் கிடச்சிருக்கு. இந்தியாவில் நல்லா விற்றாங்கன்னா 2030க்குள்ளே குளோபலில் வந்து 1.5 மில்லியன் பேஷண்ட்ஸுக்கு விற்கிறதா டாக்டர் ரெட்டி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது பாட்டுக்கு ஒரு சைடில் டேரிஃப் பயம்னு மார்க்கெட் விழுந்தாலும் ரெட்டி ஸ்டெப் மேலே ஸ்டெப்பு எடுத்துகிட்ருக்கிறாரு. அதனால் டாக்டர் ரெட்டியை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஐடிசியும் இறங்குது, இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்கள். ஏ1 ஒரு தட்டு தட்டினாலும், கையில் ஒரு சின்ன டஸ்டரால் ஒரு தட்டு தட்டினாலும் A2க்கு பண்ணுற உதவியை நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். A2க்கு ஜெயபிரகாஷ் அசோசியேட்ஸை ஒரு 16,000 கோடி சொல்ப பணத்துக்கு ரியல் எஸ்டேட் வெல்த்தெல்லாம் சேர்த்து சிஓசி அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த சிஓசியில் மேஜர் பிளேயர்ஸ் எல்லாம் நேஷ்னலைஸ் பேங்க்கு. அதனால் காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஓவராலாக சிஓசிங்கிறது கிரெடிட் கமிட்டி, சிசிஐயும் அப்ளை பண்ணிட்டாங்க. அவர் கூடிய சீக்கிரம் பாண்டு போடுவார், பாண்டையும் நம்மளே வாங்கிப்போம். அதனால் A2க்கு ஜெயபிரகாஷ் அசோசியேட்ஸோட பிஸ்னஸ் ஃபுல்லாக வந்துடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும்.
இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.